ஒரு கட்டையில முள்ளு, கத்தி, கம்பு எல்லாத்தையும் சொருவி அதை எடுத்து உன் கையில குத்து அதை நீ குச்சிக்கோன்னு சொன்னா என்ன பண்ணும்? அந்த கால சொருவு உன் உடம்பு கீக்குமா கீக்காத? கையை கீக்குமா கீக்காதா?
கண்டிப்பா.
அப்படிதான் பண்ணிட்டு போயிரு. மொத்தத்தையும் ஒரு ஒரு பொருளை உருவாக்கி மனம் என்பது நீங்க ஒரு கட்டையாக்கி அந்த அந்த மனதோட எண்ணத்தை வந்து இந்த மாதிரி வரும், அந்த மாதிரி வரும், இது மனம் மோசம் சொல்லி ஒரு அளவுக்கு மீறின ஒரு ஒரு ஷார்ப்பான பொருள், கீக்கக்கூடிய பொருள், கிச்சன் வாசனை, அந்த மாதிரி ஒரு பொருள் அந்த கட்டையில குத்தி அந்த கட்டை தான் உனக்குள்ள இருக்கிற மனம்னு சொல்லிட்டாங்க. இப்ப அப்படி சொன்னவன் அப்ப என்ன ஆகும்? அது அது சொன்னதுனால அப்ப அந்த கட்டை என்கிட்ட இருக்குது, அப்போ அந்த கட்டை குத்துமா, என்னை கிழிக்குமா, என்னை காயப்படுத்துமா, என்னை வலியாக்குமா, என்னை துன்பமாக்குமான்ற எண்ணம் இருக்குது. அந்த கட்டை மலருங்க, அது அது ஒரு வாழைத்தண்டு, அது வந்து ஒரு அது வந்து ஒரு நறும ஒரு நறுமணம் வரும், அது வந்து ஒரு வாசம் வரும், ஆமா, அது ஒரு பூங்கொத்து, அது ஒரு ஒரு நல்ல ஒரு அப்படின்னு சொன்னா அது எனக்குள்ள அந்த எண்ணமா எனக்குள்ள தோணுச்சுன்னா, ஆஹா, மனம் என்பது என்னவா?
பூங்கொத்து அப்படின்னா.
மனம் என்பது உயிர்னு சொல்றாரு, மனம் என்பது அன்புன்னு சொல்றாரு, மனம் என்பது அறிவுன்னு சொல்றாரு, மனம் என்பது பூன்றாரு, மனம் என்பது மலர்ன்றாரு, மனம் என்பது தேனுன்றாரு. புரியுதுங்களா?
ம்.
மனம் என்பது சுகன்றாரு, மனம் என்பது சுகன்றாரு. அப்ப அந்த மனம் தான் என்கிட்ட இருக்குது. புரியுதுங்களா? இப்படி நீ சிந்திச்சனா என்ன ஆகும்னா, உன்னோட இருக்கிற ஒரு பொருளை நீ சிறப்பு, சூப்பர், செம, அழகு அப்படின்னு நீ ஒரு அதுக்கு என்னென்ன நீ சொல்ல முடியும், அவ்வளவு நீ எக்ஸ்பிளைன் பண்ணும் போது அது உன்னோட இருக்கிற ஒரு பொருள். அது என்ன பண்ண, ஆஹா என்னமா, அப்போ அதுக்கு போய் ஒரு பொருளை கொண்டு வரணும். அது அப்ப அந்த மனம் தான் எண்ணத்தை உனக்குள்ள கொண்டு வந்து கொண்டு போற வேலையை பாருங்க. ஏன்னா மனம் என்பது உயிரோட வாசம். ஒரு மலரோட வாசம் எப்படியோ அதே போல நம்ம உயிரோட வாசம் மனம். அந்த மனம் தான் வெளியே இருக்கிற எண்ண அலைகளை உள்ள கொண்டு வரும். அப்ப அந்த மனதுக்கு நீ கொடுக்குற உயர்வு தன்மை, அதோட சிறப்பான தன்மை, அதோட வலிமையான தன்மை, அதோட அன்பான தன்மை, அதை பத்தி நீ எக்ஸ்பிளைன் பண்ணி அதை பத்தி சிந்திச்சனா நீ எவ்வளவு சந்தோஷமா இருப்ப. இதை சொல்லும் போது சந்தோஷம் வருது எனக்கு.
கட்டாயமா.
உண்மையிலேயே சொல்லும் போது உள்ளுக்குள்ள அப்படி எல்லாம் கேட்க ஒரு பூத்து குழுற மாதிரி இருக்குது. ஆஹா நல்லா இருக்குதே கேட்கும். இது நீ அப்படி சொன்ன, மனம் என்பது பேய், மனம் என்பது குரங்கு, மனம் என்பது பூதம், மனம் என்பது அப்படி இப்படி சொல்லும் போது மனம் முழுவதும் சொல்லிட்ட சொல்லிட்டு அது வேற எங்கனா இருக்குது பரவாயில்ல, அது என்கிட்ட தான். என்னடா இது இப்படி சொல்லி நீ இப்படி நான் வச்சுக்கின்னு நான் என்ன பண்ண போறேன்?